ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அவள் பெயர் காமாட்சி. என்னங்க டாக்டர் கிட்ட செக்கப்புக்கு போகணும்னு நேற்றுலேருந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஸ்கூட்டரை எடுத்துக்கிட்டு இப்போ எங்கே கிளம்பிட்டீங்க? கான்ட்ராக்டர் மனைவி காமாட்சி கடுக்கெடுத்தாள். அட சும்மா இரு, கிளம்பும்போது எதையாவது சொல்லிக்கிட்டு. இன்னைக்கு ஒரு பில்லுக்கு பணம் வரணும், ஹைவேஸ் ஆஃபீஸ் வர போயிட்டு வந்துடுறேன் என்று சொல்லிவிட்டு ஸ்கூட்டரை ஸ்டார்ட் செய்தான் மாணிக்கம். மாணிக்கம் அந்த வட்டாரத்தில் செல்வாக்குள்ள கான்ட்ராக்டர். நெடுஞ்சாலை ரோடு போடுவதாகட்டும், ஓவர் ஃப்ரிட்ஜ் ஆகட்டும், எதுவானாலும் அவன்தான் கான்ட்ராக்டர். டெண்டருக்கு சாமர்த்தியமாக குறைந்த ரேட் கொடுத்து ஒர்க் ஆர்டரை வாங்குவதில் மிகவும் கெட்டிக்காரன் அவன். அரசியல்வாதியிலிருந்து ஆஃபீஸ் பியூனில் தொடங்கி எஸ்ஐ வரை அவரவர் நிலைக்கேற்ப பணத்தை கொடுத்து மிக சுலபமாக தன் காரியத்தை சாதித்து கொண்டு விடுவான். போன மாதம் கூட ஒரு தார் ரோட்டுக்கான கான்ட்ராக்டை அவன்தான் எடுத்து முடித்தான். அதற்கான பில் பணத்தை வாங்குவதற்காகத்தான் அந்த ஹைவேஸ் ஆஃபீஸுக்கு போய்க் கொண்டிருந்தான் மாணிக்கம். மாணிக்கத்தின் ஸ்கூட்டர் அந்த ரோட்டில் மேட்டில் ஏறியும் பள்ளத்தில் இறங்கியும் அவனை குலுக்கி கொண்டிருந்தது. ஒரு பாட்டிலில் பாலை எடுத்துக்கொண்டு வந்திருந்தால் நிச்சயம் வெண்ணெய் திரண்டிருக்கும். அத்தனை குழுக்களுக்கும் ஒரு முணுமுணுப்பு கூட இல்லாமல் மாணிக்கம் பொறுமையாக ஸ்கூட்டரை ஓட்டி கொண்டிருந்தான். காரணம், இந்த தார் ரோடு கூட போன வருடம் அவன்தான் கான்ட்ராக்ட் எடுத்து செய்தான். என்ன இப்படி குண்டும் குழியுமாவா ரோடு போடுவாங்க? கான்ட்ராக்டாரனுக்கு மனசாட்சியே கிடையாதா என்று யாராவது மாணிக்கத்தை கேட்டு பார்க்கட்டும். ஏன் சார், ஒரு ஒர்க் ஆர்டரை பிடிக்கிறதுக்கு முன்னாலேயே இத்தனை சதம்னு தொகுதி எம்எல்ஏவுக்கு கொடுத்து அப்புறம் உதவி பொறியாளர் செயற்பொறியாளர்னு பில்லை பாஸ் பண்ணுற கிளர்க்கு வர நான் கப்பம் கட்டினா நான் ரோட்டில் கல்லை போட்டு மண்ணைத்தான் மூட முடியும் என்று கேள்வி கேட்பவர் வாயையே மூடிவிடுவான் மாணிக்கம். அந்த நெடுஞ்சாலை ஆஃபீஸ் முன்பாக ஸ்கூட்டரை நிறுத்தினான் மாணிக்கம். காவி பல் தெரிய சிரித்து அவனை வரவேற்ற பியூன் முருகன் கையில் ஒரு ஐந்தை அழுத்திவிட்டு எக்ஸிக்யூட்டிவ் இன்ஜினியர் அறைக்குள் நுழைந்தான் மாணிக்கம். அவ்வளவுதான், அவன் ரோடு வேலை எவ்வளவு வேகமாக செய்து முடிப்பானோ அதே வேகத்தில் அவன் எதிர்பார்த்த செக்கும் அவனுக்கு கிடைத்துவிட்டது. ஸ்கூட்டரை வீட்டு தாழ்வாரத்தில் நிறுத்திவிட்டு காமாட்சி காமாட்சி என்று மனைவியை அழைத்து கொண்டே உள்ளே சென்ற மாணிக்கம் அவன் மகள் அழுத கண்ணீரும் சிந்திய மூக்குமாக நிற்பதை பார்த்து மலைத்து போய் நின்று விட்டான். ஏய், எது கலர, என்ன ஆச்சு? பதற்றத்துடன் மகளை நெருங்கினான். அப்பா, அம்மா ஆஸ்பத்திரியில் இருக்காங்க, யாரோ டவுன்லேருந்து வந்து சொன்னாங்க என்றபடி ஒரு கடிதத்தை கொடுத்தாள். என்னாச்சு, எந்த ஆஸ்பத்திரி என்று கேட்டவாறே அந்த கடிதத்தை படித்துவிட்டு மீண்டும் ஸ்கூட்டரை எடுத்துக்கொண்டு கிளம்பினான். ஆஸ்பத்திரியில் காமாட்சி மயக்கமாக படுத்திருந்தாள். பக்கத்தில் உட்கார்ந்திருந்த ஒரு அம்மாவிடம் பதற்றத்துடன் விசாரித்தான் மாணிக்கம். பஸ்ஸில் இவங்க கூட நானும் வந்தேன். ரோடா அது, எந்த பாவி பைய போட்டானோ, ஒரே குண்டும் குழியுமா. அதில் பஸ்ஸு குலுங்கி குலுங்கி வந்ததால் இவங்க திடீர்னு மயக்கமாக என் மேலே சாஞ்சிட்டாங்க. என்னன்னு தெரியல. டவுன் வந்ததும் மற்ற பொம்பளைங்க துணையோடு இந்த ஆஸ்பத்திரியில் கொண்டாந்து சேர்த்தேன். டாக்டர் அம்மா வந்து பார்த்துட்டு இவங்க வயிற்றுல இந்த ஆறு மாத குழந்தை பஸ் குழுக்களால் கொர பிரசவம் ஆயிட்டுதுன்னு சொன்னாங்க. எனக்கு என்ன செய்யறதுனே தெரியல. நல்ல வேளையா அவங்க வீட்டுக்காரியை தெரிஞ்ச ஒரு நர்ஸ் இங்கே இருந்ததால் அவங்க தான் உங்ககிட்ட செய்தி சொல்ல அனுப்பினாங்க. நீங்கள் வர்ற வரைக்கும் துணையாக இருப்போமேன்னு நானும் இருந்தேன் என்றாள் அந்த அம்மாள். மாணிக்கம் பேசும் சக்தியற்று மனைவியையே பார்த்து கொண்டிருந்தான்.